ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். நேரம் உட்கார சொல்ல. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவே பிரம்மன், குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே பரம்பொருள். அந்த குருவிற்கு நமஸ்காரம். ஓம் சகனாபவது சகனௌ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். குரு சிஷ்யர்களாகிய எங்களை இருவரையும் சேர்த்து பிரம்மம் காப்பாற்றட்டும், சேர்த்து போஷிக்கட்டும். இருவரும் சேர்ந்து வீரியத்துடன் உழைப்போமாக. எங்கள் அத்தியனம் ஒளி பொருந்தியது ஆக வேண்டும். நாங்கள் ஒருவரையொருவர் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஓம். மூவுலகிலும் அமைதி நிலவுக. ஓம். அசதோ மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் பொய்மையிலிருந்து வாய்மைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. அறியாமை இருளிலிருந்து அறிவொளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. மரணத்திலிருந்து மரணமிலா பெருநிலைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. ஓம் தேஜோசி தேஜோ மயி தேஹி. வீர்யம் அசி வீர்யம் மயி தேஹி. பலமசி பலம் மயி தேஹி. ஓஜோசி ஓஜோ மயி தேஹி. மன்யுரசி மன்யும் மயி தேஹி. சஹோசி சஹோ மயி தேஹி. ஓம் இறைவா, நீ எல்லையற்ற ஆற்றல், எனக்கு ஆற்றலை கொடு. நீ எல்லையற்ற வீரியம், எனக்கு வீரியத்தை கொடு. நீ எல்லையற்ற வலிமை, எனக்கு வலிமையை கொடு. நீ எல்லையற்ற ஊக்கம், எனக்கு ஊக்கத்தை கொடு. நீ எல்லையற்ற வீரம், எனக்கு வீரத்தை கொடு. நீ எல்லையற்ற உறுதி, எனக்கு உறுதியை கொடு.